அடுத்த பாடல். நான் பிரக்ஞை மட்டுமே என்ற தீயை போன்ற தீர்மானத்துடன் அறியாமை காட்டை அழித்து துக்கத்திலிருந்து விடுதலை பெற்று மகிழ்ச்சி கொள். இப்போ இன்னொரு இடத்துக்கு போயிட்டாரு. இதற்கு முந்தைய பாடல்ல செய்பவன் அப்படிங்கிற எண்ணத்தை கைவிடுன்னு சொல்லியிருப்பார். அதற்கு முந்தையதில் சாட்சித்தன்மையை பற்றி சொல்லியிருப்பார். அப்பவே பிரக்ஞையை பற்றி பேசணும். இதில் நேரடியாக பிரக்ஞையை பற்றி பேசுகிறாரு. பிரக்ஞை என்பது நாம மேற்கொள்வது கிடையாது. பிரக்ஞையில் ரெண்டு பகுதி இருக்குது, கான்ஷியஸ்னஸ், அவேர்னஸ். அவேர்னஸ்ங்கிறது உடலின் மூலமாக நாம் உணர்வது. அது எதையும் குறிப்பிட்டு மனதை கொண்டு உணர்வது கிடையாது. கான்ஷியஸ்னஸ்ங்கிறது தான் அது மனதை கொண்டு ஒன்றை கவனித்து புரிந்து கொள்வது. அப்போ அந்த நாம் தரும் கவனம் தான் அது உருவாக்கும் அந்த பிரக்ஞை தான் கான்ஷியஸ்னஸ். இது பிரக்ஞைங்கிறது இது உண்மையில் இரண்டையும் கடந்தது. நாம் எதை கவனிச்சாலும் அது பிரக்ஞையில் தான் உருவாகுதுன்னு சொல்லலாம், வெளிப்படுதுன்னு சொல்லலாம். ஒரு எண்ணம்னா அது எங்கே உருவாகுது? பிரக்ஞையில் உருவாகுது. ஒரு உணர்ச்சி, ஒரு நினைவு எல்லாமே பிரக்ஞையில் வெளிப்படுது. ஸோ பிரக்ஞை தான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை. அப்போ நாம் அதை பிரக்ஞைன்னு தீர்மானமாக பிடிச்சிக்க முடியுமா? இது ஒரு நுட்பமான விஷயம். தியானம் செய்பவர்கள் எல்லாருமே கொஞ்சம் இதை அனுபவிச்சிருப்போம். தியானம் வந்து வெவ்வேறு கட்டங்களில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. ஒரே சமயத்தில் எல்லாருக்குமே தியானம் கைகூடிராது. நிறைய தவறுகள் செஞ்சு தான் தியானம் கற்றுக்கொள்ள முடியும். தியானம்ங்கிறது எதை குறித்தும் கவனம் கொள்வது கிடையாது. மனதில் எது எழுந்தாலும் அதை கவனிப்பது. அதுதான் ஒரு கடலிலிருந்து அலை எழுந்து அடங்குவதை கவனிப்பது போல, அந்த அலை வந்து எண்ணமாக இருக்கலாம், ஒரு நினைவாக இருக்கலாம், உணர்ச்சியாக இருக்கலாம். அப்போ என்ன பண்ணுறோன்னா, நம்ம பிரக்ஞையை பிடிச்சிக்கிறோம். பிரக்ஞையில் நாம் இருக்கோம், நாம் பிரக்ஞையாக இருக்கோம். நம்ம மேல் அந்த எண்ணங்கள், நினைவுகள், உணர்ச்சிகள் போன்றவை எழுகின்றன, மறைகின்றன. இப்போ பொதுவாக நாம் அந்த பிரக்ஞைங்கிற உணர்வு இல்லை அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா, அந்த எண்ணங்கள், உணர்ச்சிகள் வந்து நம்மளை கவர்ந்துடும். ஆமாம், அது நல்லா இருக்கே அப்படின்னு தோணும். நம்ம அறியாமல் நாம் அதால் கவரப்பட்டு விடுவோம். அது நம்மளை அப்படியே இழுத்து சென்று விடும். அப்படி தான் பார்த்தீங்கன்னா, நம்ம எதையாவது மாற்றி மாற்றி சே பேசிக்கிட்டு இருப்போம், செஞ்சுக்கிட்டு இருப்போம். திடீர்னு ஃப்ரிட்ஜுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இருப்போம். எதுக்கு அங்கே வந்தோன்னு தெரியாது.
என்ன பண்ணிகிட்ருக்கோம்னே தெரியாது. நம்ம அறியாமல் ஏதோ ஒன்று நம்மளை இயக்கிட்டு இருப்பது போல தோன்றும். அப்போது திருப்பியும் நம்ம எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது? அப்போ உடனே என்ன பண்ணுறோன்னா, பலரும் மன உறுதியை கொண்டு நம் ஒரு இறுக்கத்தை உருவாக்கி நான் என்ற அந்த தன்முனைப்பை கொண்டு நான் இது செய்வேன், இது செய்ய மாட்டேன், நான் இது பண்ணுவேன், இது பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு முடிவு செஞ்சு வாழத் தொடங்குகிறோம். அப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதுவே நம்மளுக்கு ஒரு ரோபோ ஒன்று பழக்கப்படுத்தப்பட்டது மாதிரி, இல்லை சர்க்கஸ் மிருகம் ஒன்று பழக்கப்படுத்தப்பட்டது மாதிரி, ஒரு செல்ல பிராணி பழக்கப்படுத்தப்பட்டது மாதிரி ஒரு விதமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அதே தான் முன்னாடி நம்ம சொன்ன இடத்துக்கு திருப்பியும் வந்துட்டோம். இப்போ இதில் இருந்து நாம் எப்படி விலகணும் அப்படின்னா, அந்த பிரக்ஞையை பிடிச்சிக்கணும். அப்போ அந்த பிரக்ஞைங்கிறது அது அறுதியானதா உறுதியானதெல்லாம் தெரியாது. நம்மளுக்கு இப்போ என்ன தோணுதோ அதில் நாம் தெளிவாக இருக்கணும், அவ்வளவுதான். சில சமயம் தியானம் செய்பவர்கள் வந்து மிக இறுக்கமாக ஆவார்கள். என்னென்னா, தியானம் செய்யும்போது நம்மளுக்கு பல எண்ணங்கள் வெளிப்படும், உணர்ச்சிகள் வெளிப்பட தொடங்கும். அதை வெளிப்படுத்தவும் முடியாது, அதே சமயம் அதை சாட்சித்தன்மையோடு பார்க்கவும் முடியாது. நம்மளுக்குள்ள ஒரு கோபம் வெளிப்படுதுன்னா என்ன பண்ணுறது? அந்த கோபத்தை சாட்சித்தன்மையோடு பார்க்க முடியாது, அவ்வளோ ஆக்ரோஷமான கோபமாக இருக்கும். அதே சமயம் வெளிப்படுத்த முடியாது. எல்லாரும் அமைதியாக கண்ணை மூடி தியானம் செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம எப்படி கோபத்தை வெளிப்படுத்துறது? அப்போது இறுக்கத்தை கொண்டு மன உறுதியை கொண்டு அந்த கோபத்தை அடக்குவோம். அப்படி பல கடிச்சு பொறுத்துக்கிட்டே இருப்போம். அப்புறம் அந்த கோபம் அடங்கும், வேறு ஏதாவது ஒரு மென்மையான உணர்வு வரும், அப்படியே கடந்துருவோம். இப்போ இந்த கோபம் வெளியேறாமல் உள்ள அமிழ்த்தி வைக்கப்பட்டது, அது வந்து நம் உடலில் இறுக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ தியானம் செய்ய துவ துவங்கும் போது எளிதாக இருப்பது போல இருக்கும். ஆனால் தியானம் செய்வது கூட நம்ம இறுக்கமானவர்களாக ஆக்கிவிடக்கூடும். பலரும், அதுவும் குறிப்பாக இந்திய மரபில் இதுதான் தியானம்னு நினச்சிக்கிறாங்க, மன உறுதியோடு இருப்பது தான். ஏன்னா நம்ம மரபில் வந்து ரிஷிகள், முனிவர்கள் போன்றவர்கள் அப்படி தான் வந்து கற்பிக்கப்பட்டிருக்கிறார்கள், இப்படி தான் இருப்பாங்க அப்படின்பது போல. உண்மையில் அப்படி கிடையாது. இதை நாம் வேறு மரபுகளிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஜென், தாவோ போன்ற மரபுகளில் பார்த்தீங்கன்னா, ஞானம் அடைந்தவர்கள் வந்து எளிய மனிதர்களோட பழகுவாங்க. ஏன்னா எளிய மனிதர்களோட இருக்கும்போது தான் நம்முடைய அகங்காரம் வந்து உறுதியாக இருக்காது. நம்ம ஞானம் அடைந்தவர்களாக இருக்கலாம், ஆனால் நாமளும் மனிதர்கள் தான். அதற்காக எந்த ஸ்பெஷல் நம்மளுக்கு கொம்பு முளைப்பது கிடையாது. நம்மளை சுற்றி கஸ்தூரி மணம் வீசுவது வீசாது. நமக்கும் பசிக்கும், நாமளும் கிரெடிட் கார்டு பில்லு கட்டணும், நம்முடைய வியர்வையும் நாற்றம் எடுக்கும்.
ஆனால் அதெல்லாம் எதுவுமே நம்மளை பாதிக்காது. அதுதான் வித்தியாசம். அப்போ அந்த தொடக்கத்தில் நாம் தியானம் கற்றுக்கொள்ளும்போது, ஒரு ஆன்மீக பாதையில் புரிந்து கொள்ளும்போது, அந்த ஒரு தீர்மானத்தோடு அந்த பிரக்கையை நாம் இறுக்கி பிடிச்சிக்க வேண்டியது இருக்கும். வேறு வழியே இல்லை. நாம் ஓரளவு பக்குவம் அடைஞ்சிட்டோன்னு நம்மளுக்கு தெரிய வரும்போது, நம்முடைய ஆன்மீக அந்த பயணத்தில் ஒரு கட்டத்தை அடைஞ்சிட்டோங்கும் போது அந்த இறுக்கத்தை நம்மால் கைவிட முடியும். அது அவ்வளோ எளிது கிடையாது. ஏன்னா பல சமயம் நமக்குள்ளே இருக்கும் காமம், பொறாமை இது போன்றவற்றையும் நாம் உள்ளுக்குள்ளே அப்படி தான் மறைச்சி வச்சுக்க வேண்டியதாக இருக்கும். அதிலும் ஏன்னா ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவர்கள் காமத்தை பற்றி பேசுவதோ அதை வெளிப்படுத்துவதோ எளிது கிடையாது. பேசக்கூடாதுன்னு தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. அப்போது நம்முடைய மனதில் அந்த எண்ணம் இருந்தாலும் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், நம்மளை எப்படி வெளிப்படுத்தி கொள்கிறோங்கிறது. அப்போ இதெல்லாமே நம்மளை அறியாமல் ஒரு போலித்தனத்தை, ஒரு எரிச்சலை, ஒரு பொய்யை உருவாக்கும். இப்போ ஆன்மீகவாதிகள் பார்த்திங்கன்னா இலைமறைவு காயாக ஏதாவது தகுடுத்தம் பண்ணிக்கிட்டு திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா யாராலும் முழுமையாக நேர்மையாக இருப்பது கடினம். அதை உலகமாக உலகத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு மிகுந்த தைரியம் வேணும் நம்ம பக்கத்தில் இருந்தும். இப்போ அதுதான் அந்த தூய பிரக்ஞைன்னு நம்ம புரிஞ்சு கொள்ளும்போது, நம்மை உணரும்போது, நம்மிடம் இருந்து வரும் சொற்கள், செயல்கள் போன்றவை மற்றவர்களுக்கு எப்படி வேணாலும் பொருள்படலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வெறும் சாட்சி தான். அது நம் மூலமாக வெளிவருது, அவ்வளவுதான். ஆனால் அந்த இய நிலையை நாம் இயல்பாக அடைவது வரை நம்ம அந்த மன உறுதியை கொண்டு அதை கடைபிடித்தாகணும். இதெல்லாம் விரிவாக பேசலாம். எதிர்காலத்தில் கேள்வி பதில்கள் மூலமாக இவற்றை பற்றியும் நாம் உரையாடலாம். நன்றி.